பெரியகுளம் அருகே தனியார் கல்லூரியில் புதிய கட்டிடங்கள் மற்றும் திருவள்ளுவர் திருவுருவ சிலை திறப்பு விழா நடைபெற்றது. தேனி மாவட்டம் பெரியகுளம் அருகே உள்ள தனியார் கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் புதிய தேர்வு கட்டுப்பாட்டு அலுவலகம், புதிய அகாடமிக்கின் அலுவலகம் கட்டிட திறப்பு விழா மற்றும் திருவள்ளுவர் திருவுருவ சிலை திறப்பு விழா நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளராக சந்தாகம் தலைவர் விஜிபி குழுமம் மற்றும் பத்மசிங் ஐசக் தலைவர் ஆட்சி குழுமம் ஆகியோர் புதிதாக கட்டப்பட்டுள்ள கட்டிடம் மற்றும் திருவள்ளுவர் சிலையை திறந்து வைத்தனர். அதனைத் தொடர்ந்து சிறப்பு அழைப்பாளர்கள் மாணவிகளுக்கு சிறப்புரையாற்றினார். இதில் வாழ்க்கையின் உயரத்தை நிலைக்குச் செல்ல தன்னம்பிக்கை, நேர்த்தியாக திட்டமிடுதல் மற்றும் தொடர்ந்து முயற்சி செய்தல் ஆகியவை முக்கியம். பயத்தை களைந்து தைரியமாக முயற்சிக்க வேண்டும். கேள்வி என்பது அறிவியலின் ஆரம்பம், அறிவின் ஆரம்பம். ஒவ்வொரு சமயத்திலும் மேம்படுத்த வேண்டும். நம்பிக்கை மற்றும் உழைப்பு ஆகியவற்றை வெற்றியின் ஒரு முக்கிய அம்சங்கள் ஆகிய ஆகியவை. தோல்வி என்பது ஒரு அனுபவம் மட்டுமே. ஒவ்வொரு தோல்வியும் புதிய பாடங்களை கற்றுத்தரும். அதே ஒரு தடை தோல்வி அடைந்தால் அது முடிவு என்று நினைக்காமல் ஒவ்வொரு தோல்வியும் இன்றைய பலமாக புத்திசாலியாக மாற்றும் என்று வலியுறுத்தினார். இந்நிகழ்ச்சியில் கல்லூரி நிர்வாகிகள், கல்லூரி பேராசிரியர்கள் மற்றும் மாணவிகள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். தேனி மாவட்ட செய்தியாளர் சாதிக் பாட்சா.
அதனால
முடியும் என்றால் முடியும். Yes, I I can do, என்னால் முடியும். Yes, you can do, உன்னால் முடியும். Yes, we can do, நம்மால் முடியும். அவர் ஒரு புத்தகம் எழுதியிருக்கின்றேன். அதில் எதையும் நம்மால் சாதிக்க முடியும்.
வந்து நிற்கிறதுன்னா அதற்கு பெருந்தலைவர் காமராஜர் தான் காரணம். இப்போ உள்ள இந்த தலைவர்கள் எல்லாம் பாரு.